Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஜூலை மாதம் 11ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை நைனாதீவு நாகபூஷணி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாகபூஷணி அம்மனின் அருளால் எல்லா விதமான தோஷங்கள், குறிப்பாக ராகு கேது தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம் நீங்கட்டும், திருமணத்தடை விலகட்டும். இப்பொழுது பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் 27ஆம் நாள். இன்று அதிகாலை 3:11 வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ளது. இன்று காலை 7:19 வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். சந்திராஷ்டமம் ஓரளவுக்கு இப்போ முடிஞ்சு போச்சு. பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டுது, கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். சொந்தமாக ஒரு வீடு வாங்கணும், இல்லை ஃப்ளாட்டோ அப்பார்ட்மெண்ட்டோ வாங்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக ப்ரோக்ரஸ் ஆகும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். எஜுகேஷன் லோன் அல்லது பர்சனல் லோன் அப்ளை செய்தவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையிலே அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சாஸ்தா வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷப ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரோஹிணி மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பப்ளிக் பிளேஸில், பொது இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது, அது காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், பஸ்ஸாக இருக்கலாம், கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கலாம், கவனமாக இருங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் கண்ட்ரோல் தேவை. நீங்கள் நிறைய பேருக்கு நோய்கள் டிசீஸ் எல்லாம் வருதுன்னா அதுக்கு மெயின் ரீசன் வந்து ஃபுட் ஹேபிட் தான். ஃபுட் ஹேபிட்டில் கவனமாக இருக்கணும். ஜாபை பொறுத்தவரையிலே மர்ச்சன்டைசராக இருப்பவர்கள், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்கள், இவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களை காக்கும் வழிபாடு கஷ்டங்களிலிருந்து. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். சந்தோஷமாக இருப்பீங்க. அச்சீவ் பண்ணிட்டேன்னு மனசில் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வெளிநாட்டிலேருந்து எதிர்பார்த்த உதவி நல்லபடியாக வந்து சேரும். இன்று நீங்கள் மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடக ராசி அன்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். எல்லா விஷயத்திலையும் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்குங்க. எப்போ தான் எனக்கு விடிவு காலம் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பரவாயில்ல, இதாவது எனக்கு நடக்குதே, ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கேன்னு நினச்சி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். அது மாதிரி பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்கள், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்ம ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருங்க. டிரைவிங் பண்ணும் பொழுது டிரைவர்கள் கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க, தைரியமாக இருங்க. டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், பியூட்டி ப்ராடக்ட்ஸ் சேல் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு எக்ஸாமில் இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு பலன் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மீனாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.
கன்னி ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். ஏற்கனவே செலவு, இதில் கூடும் வேறேன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. தேவையில்லாத செலவை கட் பண்ணுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கினா நானும் அதை விட பெட்டராக கார் வாங்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு, உங்களுடைய ஃபைனான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. வீண் ஆடம்பரம் வேண்டாம். விவசாயிகளுக்கு நன்மையான நாள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது. நான் எப்போவுமே சொல்கிற விஷயம் அதுதான். அதிர்ஷ்டம் எப்போவுமே வராது. முயற்சி இருந்தால் தான் அதிர்ஷ்டம் வரும். இல்லைன்னா அந்த அதிர்ஷ்டம் நீடிக்காது, நிலைக்காது. மாணவர்கள் உழைப்பு தேவை. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துகிறவங்க, டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீட்டிலே உறவினர்கள் வருகை உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பட்டா மாற்றுறது, இல்லை ஒரு டாக்குமெண்ட்ஸ் மாற்றுறது, பேர் நேம் சேஞ்ச் பண்ணுறது, ஆதாரில் அப்டேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சக்ஸஸாக நடக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே iron, steel, chemical, plastic business செய்பவர்கள், ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் வைத்திருப்பவர்கள், எஸ்எம்இ சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, பாசிட்டிவாக இருப்பீங்க. நல்ல விஷயம். இந்த விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு களத்தில் இறங்குவீங்க, நல்லபடியாக நடக்கும். சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், டெலிகாம் செக்டர், பிபிஓ, கால் சென்டரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் கடன் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் நம்பி ஈஸியாக எதுவும் கொடுத்துறாதீங்க. கைமாற்று வாங்குறதும் கவனமாக இருக்கணும், கைமாற்று கொடுக்குறதும் கவனமாக இருக்கணும்.
பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். திடீர்னு ஒரு பெரியவர் உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்பார். பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருப்பீர்கள். பாருங்க. விவசாயிகளுக்கு இருந்த நெருக்கடி குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு வரம் தரும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மகர ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கு பலன் கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, ஃபார்மசிஸ்டாக, லேப் டெக்னீஷியனாக, நர்ஸாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது சில தடை தாமதம் வரும். நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையிலே ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறையை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருக்கிறவங்க, சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இவர்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கும்பம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ஏழரை சனி வேற நடக்குது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கணும். ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், அதே மாதிரி மெடிக்கல் லேபரேட்டரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையிலே BPO, call centre, KPO, telecom செக்டரில் வேலை செய்கிறவங்களுக்கு நன்மையை தரும். அதே மாதிரி ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி. காதலர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனம் ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சரியாக இருக்கும் நாள். வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கணும். 10 ரூபா வந்துன்னா 10 ரூபா இல்லை 11 ரூபா செலவாகும். தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது ஸ்ட்ராட்டஜி மூலமாக கூடுதல் லாபம் கிடைக்கும். வீட்டில் சில பிரச்சனைகள் வரும். காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக இருக்கும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில டிசப்பாயின்மெண்ட்டான நியூஸ் வரும். மனம் தளர வேண்டாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்களை காக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. நன்றி, வணக்கம்.